ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வைக்க போகிறேன், முள்ளங்கி சாம்பார். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு முன்னாடியே கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன். எப்பவுமே பருப்பை வந்து கொஞ்சம் நம்ம முன்னாடியே கழுவி ஊற வச்சிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். சாதத்துக்கு வந்து இந்த பக்கம் தண்ணி போடுறேன், சூடாகட்டும். பருப்புக்கு கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ரேட் அதிகம் இருந்தால் கூட நம்ம மாற மாட்டோம். பூண்டு உடம்பு சாப்பிட்டா நல்லது தானே, கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். பூண்டும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் பெருங்காயத்தூள் போட்டேன், மஞ்சத்தூள். இதை வந்து மூடி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் வளையம் வச்சிடலாம். ரெடி ஆகட்டும், பருப்பு வேகட்டும், வெயிட் பண்ணலாம். ரைஸுக்கு வந்து தண்ணி சூடாயிடுச்சு, அரிசி போட்டுக்கலாம். மண் சட்டியில் தான் சாம்பார் வைக்க போகிறேன். மெட்ராஸில் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் வானகரம் போய் மண் சட்டி வாங்கலான்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வாங்கவே வாங்காதீங்க. நான் கருப்பு கலர் மண் சட்டி தான் கேட்டேன். கருப்பு கலர் மண் சட்டி தானே. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பின்னாடி பாருங்கள். உள்ளே கரெக்டாக பூசியிருக்காங்க போல இருக்குது. வெளியே வந்து லைட்டாக வந்து ஆர்டினரி பெயிண்ட் பூசி கொடுத்துட்டாங்க. என்னையும் ஏமாற்றிட்டாங்க வானகரம். ஏமாந்து விட்டேன் வானகரத்தில் அப்படின்னு ஒரு டைட்டில் போடலாம். நான் வந்து மேக்ஸிமம் வந்து என் பொண்ணு வீட்டிலலாம் இருந்தால் மண்சட்டியில் தான் சமைக்கிறது. பருப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. மண் சட்டியில் வச்சிடலாம். காலையில் அரைபரன்னு செய்யும்போது தான் கொஞ்சம் மண் சட்டி எடுக்க மாட்டேன். மற்ற நேரத்தில் மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு சூடாக மட்டும்தான் லேட் ஆகும். கொஞ்சம் சாம்பார் தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கிறேன். முடிஞ்ச அளவு நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது மண் பாத்திரம் சமைக்கிறது ரொம்ப நல்லது. சாம்பார் தாளிச்சிக்கலாம், கொஞ்சம் சூடாகட்டும் பாத்திரம். கடுகு உளுந்து சீரகம் போட்டிருக்கேன். பொரிஞ்சிடுச்சு. வடகம் கொஞ்சம் வடகம் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா 2 போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து.
வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 1.5 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. மண்சட்டி வந்து எப்பவுமே சூடாக தான் லேட் ஆகும். தக்காளி போட்டுக்கலாம். சூடாயிடுச்சுன்னா சீக்கிரம் வேலையாயிடும். தக்காளி வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கும் போதே இந்த முள்ளங்கியை போட்டு வதக்கிக்கலாம். என்னங்க முள்ளங்கியை ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிக்கிறீங்க?
நல்லா
நீ சாப்பிடும்போது மட்டும் உனக்கு ஏற்ற மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குன்னுவ. ஆனால் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒரு மீன் துண்டு வச்சுட்டா மூஞ்சி மாறிடும் உனக்கு. இல்லை என்ன வாய்ஸே காணும் பார்த்தியா? இதுலேயே ஜனங்க தெரிஞ்சுப்பாங்க. சரி, இந்த முள்ளங்கி கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இது வதங்குற கேப்பில் முள்ளங்கி வதங்குறதுக்குள்ளே புளி தண்ணி வச்சுருக்கேன். ரசத்துக்கு தேவையானது போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தக்காளி வச்சுருக்கேன். பருப்பு ரசம் தான் வைக்க போகிறேன். அதனால் குக்கரில் இன்னும் விசில் அடங்கலை. உப்பு தேவையானது போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பருப்பில் போட்டிருக்கேன், அதனால் வேண்டாம். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். முள்ளங்கியும் வதங்கிடுச்சு. குழம்புமிளகாய் தூள் போட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் ரசம் கரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கும் இந்த பருப்பை எடுத்து ஊற்றிடலாம். இதிலே மஞ்சத்தூள் பெருங்காயம் எல்லாம் போட்டதுனால நான் ரசத்துக்கு போடல, தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இதை தூக்கி இந்த பக்கம் போட்டுடலாம்.
கொஞ்சம் நகருங்க. ரசம் தாளிக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடுகு உளுந்து பொரியட்டும். பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதில் ஊற்றிக்கலாம். நகர்ந்தா தானேங்க. ரசம் தாளித்து இதில் வச்சுருக்கேன். கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். சாதம் வெந்துடுச்சான்னு பார்க்குறேன். வெந்துடுச்சு. சாதம் வடிக்கும் போது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம சாதம் வடிக்கும் போது கை மேலெல்லாம் ஊற்றிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம கீழே வந்து வடிக்கிற பாத்திரம் வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி வச்சிங்கன்னா பாருங்கள், இப்படி ஆடுது இல்லைங்களா? அதே ஃப்ளாட்டாக இருந்தால், நல்லா தட்டையாக இருந்தால் அது அப்படியே கை மேலே படாமல், கீழே சிந்தனா கூட பரவாயில்ல, கை மேலே படாது. அதனால் இந்த மாதிரி பாத்திரங்களை எடுக்காமல் நல்லா அடிபாகம் தட்டையாக இருக்கிற மாதிரி பாத்திரம் அடியில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு கை மேலே படாமல் இருக்கும். சாதம் வடிச்சிடலாம். சாதம் வந்து வெடிக்க தெரியாதவங்க அதுக்கு மேலே மூடுற தட்டு கூட நம்ம ஸ்டீல் தட்டு மூடாமல் அலுமினியம் தட்டு வச்சிங்கன்னா வழுக்காமல் ஈஸியாக இருக்கும். நல்லா வெடிக்க தெரிஞ்ச பிறகு ஸ்டீல் தட்டு வச்சிங்கன்னா மேலே ஊற்றாமல் இருக்கும். அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, புதுசாக சாதம் வெடிக்கணும்னு நினைக்கிறவங்க. பக்கம் கடாய் வச்சுருக்கேன். பீன்ஸ் தாளிக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிறேன். பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு பொரியுது. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். கடுகு, உளுந்து, சீரகம் இது பொரிஞ்ச உடனே பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு இதை போட்டுக்கலாம்.
இந்த பூண்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் ஒன்று கீரி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் முக்கால் பாதம் வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பீன்ஸு அலசி வச்சுருக்கேன், அப்படியே கொஞ்சம் போட்டுக்கலாம். பீன்ஸ் போட்டாச்சு. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் பரட்டிக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பக்கம் ரசம் குழம்பு இன்னும் காய் வேகலை, எல்லாமே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன். இதுக்கு வதக்குற அளவு ஒரு கை எனக்கு பத்தலை, அதனால் சிம்மில் வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த காய் வேகட்டும். ரசத்துக்கு புளி கரைச்சல் தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ரசம் பொடி போட்டு போகிறோம். தேவையான அளவு ரசம் பொடி போட்டுக்கோங்க. ரசப்பொடி போட்ட உடனே கொதிக்க விட வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் இப்போ போட்டு மூடி வச்சோம்னா ரசம் வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். முள்ளங்கி சாம்பார் வந்து காய் வெந்துச்சு. என்னங்க முள்ளங்கியை மட்டும் க்ளோஸ்அப்லேயே காமிச்சிட்டே இருக்கீங்க.
முள்ளங்கி இல்லை, முள்ளு கிள்ளு குத்திடுச்சுண்ணா உன்னை.
முள்ளங்கி ஏன் கிள்ள சொன்னாங்களா? நான் முள்ளங்கி இல்லைன்றீங்க. முள்ளங்கி தாங்க அது. கொஞ்சம் புளி கரைச்சல் ஊற்றிக்கிறேன். கொதி வரட்டும். இந்த பக்கம் பீன்ஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது. பீன்ஸ் கலரி விடலாம். நல்லா தண்ணி வற்றட்டும். பீன்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரையாக இருக்குன்னு பாருங்கள் பீன்ஸு. இப்போ வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காரம் பத்தலைன்னா இந்த டைம் வந்து மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம் நம்ம. இதுக்கு லாஸ்ட்டாக இறக்க போகும்போது மொச்சக்கடலை பவுட்ரு பண்ணி போடலாம், இல்லைன்னா வேர்க்கடலை போடலாம், இல்லைன்னா நான் கடல மாவு போடலாம். நான் வந்து கடல மாவு யூஸ் பண்ணுறேன்.
கடல மாவு போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு பரட்டிக்கலாம். முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த டைம் மிளகுத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். முள்ளங்கி சாம்பார் இல்லைங்களா, அதனால் கோல்டு கூட பிடிக்காது. மிளகுத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து அடி பிடிக்காமல் அப்படியே ஒரு நிமிஷம் திருப்பி திருப்பி கொஞ்சம் பரட்டி விடணும். அப்போ தான் அந்த கடல மாவு ஸ்மெல் வந்து போயிடும். கடல மாவு போடுறதுனால நிச்சயம் அடி பிடிக்கும். நல்லா எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வந்து பரட்டி விடுங்க. இந்த பச்சை ஸ்மெல் போனோடனே ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாரும் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். தவா வச்சுக்கிறேன். தவா சூடாகிறதுக்குள்ளே ரெண்டு முட்டையை வந்து வெங்காயம் போட்டு ஆம்லேட் போட்டுக்கிறேன். தவா காஞ்சிச்சு. இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு ஆட் பண்ணி நல்லா அடிச்சிருக்கேன். ஊற்றிக்கலாம். ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுக்க போகிறேன். கொஞ்சம் தவா காஞ்சி தான் இருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு நிமிஷம் எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த மீனெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு மீன் தான் பொரிக்க முடியும். எல்லா மீனும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். மீன்லாம் வறுத்து முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு ஒயிட் ரைஸ், முள்ளங்கி சாம்பார், ஃபிஷ் ஃப்ரை, பீன்ஸு கடல மாவு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். முட்டை ஆம்லேட், தக்காளி பருப்பு ரசம். எங்கள் வீட்டு லஞ்ச் இதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.